உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில் நம்ம பார்க்க போகிறது, அதாவது கடந்த நிகழ்ச்சியில் ஏழரை சனி பற்றிய விவரங்களையும், ஏழரை சனி சம்பந்தப்பட்ட விளக்கங்களையும், ஏழரை சனி சம்பந்தப்பட்ட உண்மையான பலாபலன்களையும் விரிவாகவே சொல்லியிருந்தோம். அந்த வகையில் நிகழ்ச்சியை பார்த்த நிறைய பேர் நிகழ்ச்சிக்காக மகிழ்ச்சியோடு நன்றி தெரிவித்தது மட்டும் அல்லாமல் ஏழரை சனியை பற்றி தெரியாத நிறைய விஷயங்களை தெளிவாகவே தெரிஞ்சுக்கிட்டோம். இருந்தாலும் அஷ்டம சனின்னு ஒன்று சொல்கிறாங்களே, இந்த அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆபத்தானதா அல்லது கஷ்டமானதா அல்லது அதிர்ஷ்டமானதா அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்கிறீங்க. இதில் நிறைய பேர் அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆபத்தை கொடுக்குமா அப்படிங்கிற கேள்வி தான் கேட்டிருக்கிறீங்க. அஷ்டம சனி அப்படிங்கிறது, அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது 7.5 வருஷங்களாக கொடுக்க வேண்டிய உலக அனுபவங்களை 2.5 வருடங்களிலேயே கொடுக்க வேண்டிய அமைப்பு இந்த அஷ்டம சனிக்கு உண்டான சிறப்பாகவே இருந்துட்டு இருக்குது. அதாவது ஏழரை சனி அப்படிங்கிறது தொடர்ந்து 7.5 வருட காலமாக நீங்கள் எவ்வளவு பெரிய திறமையானவராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய செல்வந்தராக இருந்தாலும், எவ்வளவு பெரிய பட்ட படிப்பு படிச்சிருந்தாலும் உங்களை ஓரளவாவது அசைச்சு பார்க்கக்கூடிய சனி தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிற அமைப்பு. அந்த ஏழரை சனி பார்த்தீங்க அப்படின்னா தொடர்ந்து 90 மாதங்கள், அதாவது 7.5 வருஷங்களாக உங்களுக்கு உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய வல்லமை அந்த ஏழரை சனிக்கு இருந்துட்டு இருக்கிறதாக சாஸ்திரம் சொல்லி வச்சிருக்குது. ஆனால் அஷ்டம சனி அப்படிங்கிற, அதாவது 30 மாதங்கள் மட்டுமே உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி ஏழரை சனி கொடுக்க வேண்டிய அந்த 7.5 வருஷ அனுபவங்களை 30 மாதங்களுக்குள்ள, அதாவது 2.5 வருஷத்துக்குள்ள அந்த உலக அனுபவங்களை கொடுக்க வேண்டிய நிர்பந்தம் இருக்குது அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. ஒருவர் 50 கிலோ அப்படிங்கிறத நம்ம தூக்க முடியும். அதுவே 100 கிலோ வெயிட் இருந்துன்னு வைங்களே கொஞ்சம் சிரமப்பட்டு தூக்க முடியும். அதுவே 300 500 கிலோ இருந்துன்னு வைங்களே நம்ம எவ்வளவு சிரமப்பட்டாலும் எவ்வளவு முயற்சி பண்ணினாலும் தூக்க முடியாது அப்படிங்கிறது யதார்த்தம் இல்லையா? அதே மாதிரி தான் 7.5 வருஷங்களாக அனுபவிக்க வேண்டிய ஒரு சில விஷயங்களை, 7.5 வருஷங்களாக தொடர்ந்து கற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு சில பாடங்களை 2.5 வருஷத்துக்குள்ள கற்றுக்கொள்ளணும் அப்படின்னா அது மிக மிக நமக்கு கடுமையானதாக தான் இருந்துட்டு இருக்கும். அஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்சம் கொடுமையாக தான் இருந்துட்டு இருக்கும் அப்படிங்கிறது மறுக்க முடியாத உண்மை. அப்போ இந்த அஷ்டம சனி வரும் பொழுது இந்த சந்தர்ப்பங்கள், உலகத்துல சாதகமான சந்தர்ப்பங்கள் கூட நமக்கு பாதகமாக மாறிவிடுது அப்படிங்கிறது உண்மையான விஷயம் வந்துட்டு இருக்குது. அந்த வகையில் நல்லவங்க கெட்டவங்களாக சித்தரிக்கப்படுவது, கெட்டவங்க நல்லவங்களாக மாற்றப்படுவது, யாரை நம்பி இருக்கிறோமோ நம்பினவங்க மூலமாகவே நமக்கு நம்பிக்கை துரோகம் ஏற்படுவது, இந்த மாதிரியான உலக அனுபவங்களை கொடுக்கக்கூடிய, அதாவது கல்வியோ புத்தகமோ மற்றவங்களோ தத்துவமோ சொல்லாத மிகப்பெரிய பாடங்களை இந்த ஏழரை சனி அல்லது அஷ்டம சனி வாழ்க்கையில கொடுக்குது அப்படிங்கிறது உண்மையான விஷயம். அந்த மாதிரியான அஷ்டம சனி அப்படிங்கிறது, அதாவது தொடர்ந்து 2.5 வருடங்கள் என்று சொல்லக்கூடிய, அதாவது மாத கணக்கில் தொடர்ந்து 30 மாதங்கள் உங்களை ஆட்டி படைக்கக்கூடிய இந்த அஷ்டம சனி, அதாவது ஜாதக ரீதியாக அஷ்டம சனி அப்படிங்கிறத விட கோச்சார ரீதியாகத்தான் உங்களுக்கு அஷ்டம சனி அப்படிங்கிறது ஆரம்பிக்குது. அந்த மாதிரியான அஷ்டம சனி உள்ளவர்களுக்கு நான் முன்னாடி சொன்ன மாதிரி 2.5 வருஷங்களுக்கு அஷ்டம சனி ஆட்டி படைக்கும் அப்படிங்கிறதுல அணுவளவும் மாற்றம் இல்லை. ஆனால் 2.5 வருஷத்துல நீங்கள் எந்த ராசியாக இருந்தாலும் 2 வருடங்கள் மட்டும்தான் சனி பகவான் உங்களுக்கு உலக அனுபவங்களை கொடுப்பார். அந்த 2 வருடங்களுக்கு மேலே மீதி அரை வருடம் இருக்கும் இல்லையா, அதாவது 6 மாதம், 30 மாதங்கள்ல 24 மாதங்கள் உங்களுக்கு உலக அனுபவங்களையும் கஷ்டங்களையும் கொடுத்துக்கிட்டு இருந்தால் கூட அந்த மீதி 6 மாதங்கள் உங்களுக்கு இதே அஷ்டம சனி உங்களுக்கு அதிர்ஷ்ட சனியாக மாறுது அப்படிங்கிற ஒரு சூட்சுமத்தை தயவு செய்து யாரும் மறந்துட வேண்டாம். அதாவது அஷ்டம சனி எந்த ராசிக்கு வந்தாலும் தொடர்ந்து 2.5 வருஷங்கள் உங்களுக்கு அஷ்டம சனி தான். ஆனால் 2 வருஷம் கழிச்சு மீதி இருக்கக்கூடிய 6 மாதங்கள் இந்த அஷ்டம சனி எவ்வளவு கஷ்டங்களை கொடுத்ததோ அதற்கு மேல மிகப்பெரிய அதிகபட்ச அதிர்ஷ்டங்களை வாரி வழங்க வேண்டிய நிர்பந்தம் அந்த சனி பகவானுக்கே ஒரு விதியா இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத மறந்துட வேண்டாம். அதனால அஷ்டம சனி அப்படிங்கிறத வருவதை யாரும் தடுக்க முடியாது. ஆனால் அந்த அஷ்டம சனி காலத்துல வரக்கூடிய கஷ்டங்களை நாம இஷ்டப்பட்டு ஏத்துக்கிட்டோம் அப்படின்னா அந்த அஷ்டம சனி கூட உங்களுக்கு அதிர்ஷ்ட சனியாக மாறும் அப்படிங்கிறதுல எல்லளவும் சந்தேகம் இல்லை அப்படிங்கிற விஷயத்தை இந்த நிகழ்ச்சி மூலமாக மகிழ்ச்சியோடு தெரிவிக்கிறேன்.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.